அன்புள்ள வாடிக்கையாளருக்கு வணக்கம். ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸில் மருத்துவ காப்பீடு எடுக்கும் பொழுது ஒரு வாடிக்கையாளர்களாகிய நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயத்தை தான் இதில் பதிவு செய்கிறேன். முதல்ல உங்களுடைய பாலிசி நீங்கள் அஞ்சு லட்சம் எடுத்தாலும் சரி, பத்து லட்சம் எடுத்தாலும் சரி, அதில் அரை வாடகை எவ்வளவு வந்து காம்பன்சேஷன் பண்ணுது அப்படின்றத பாருங்கள். அதுக்கப்புறம் காப்புத்தொகை சம் இன்சூர்டு சொல்லுவாங்க, அது வந்து மறுசுழற்சி இருக்கா அப்படி. அது என்ன சார் மறுசுழற்சினா, ஒரு ஃபேமிலிக்கு அஞ்சு லட்ச ரூபா எடுக்கிறாங்க அப்படின்னா திரும்ப அந்த அஞ்சு லட்ச ரூபா முழுமையாக காலியானால் தான் கிடைக்குமா, இல்லை எப்போ வேணாலும் கிடைக்குமா அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. மருத்துவமனைகள் எல்லா நெட்வொர்க் ஹாஸ்பிட்டலும் இருக்கா, கிளைம் ரேஷியோ எவ்வளோ கொடுக்குறாங்க, எல்லோரும் நூறு நூறுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் எல்லா இடங்களும் கிடைக்கிறது இல்லை. ஈவன் எங்களுடைய ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ்லேயே எவ்வளோ கிடைக்குதுன்னா ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஏதாவது ஒரு அரிதான கேஸில் வந்து நூறு சதவீதம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாலிசியில் முன்பின் காலம் சொல்லுவாங்க, ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன், போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன். இதுதான் வந்து கவர்மெண்ட் பாலிசிக்கும் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான டிஃப்ரென்ஸ். அதாவது எல்லோரும் பாலிசி எடுக்க தவிர்ப்பதற்கு முக்கிய காரணம் எங்ககிட்ட ஆல்ரெடி பாலிசி இருக்குன்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க. பட் அவங்ககிட்ட இருக்கிறது ஒரு யுனைடெட் இந்தியா ஜென்ரல் இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய ஹெல்த் கார்டு. அதை வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அதிகபட்சம் மேஜர் அறுவை சிகிச்சைக்கு போனாங்கன்னா ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் கிளைம் பண்ணிக்கலாம். இது மட்டும்தான் கிடைக்கும், ஓகேங்களா. மீதி இருபத்தஞ்சு சதவீதம் கையிலேருந்து தான் கட்டணும். ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன் இருக்காது, போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் இருக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான இழப்புகள் மருத்துவ காப்பீடு எடுக்கலைன்னா அவங்க அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கவர்மெண்ட்டில் சேர்ந்த உடனே எனக்கு எல்லா பெனிஃபிட்டுமே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அந்த ஹெல்த்து கார்டு இவ்வளவு தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ப்ரீமியமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அந்த முன்பின் காலம் எவ்வளவு இருக்குது அப்படின்றத பாலிசியில் ஒவ்வொரு பாலிசிக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குது. அதனால தான் அதை நான் அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அந்த இடத்துல. அதுபோக முப்பது நாட்களுக்கு பிறகு கிளைம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அந்த பாலிசியிலன்னு பாருங்கள். ஒரு சில பாலிசியில் இப்போ வந்திருக்க ரீசெண்ட் பாலிசியில் பார்த்தீங்கன்னா குயிக் ஷீல்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது. குயிக் ஷீல்டு ஆப்ஷன்ஸை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா முப்பது நாளுக்கு அப்புறமே வந்து சுகரோ ப்ரெஷர் ரிலேட்டடாகவோ வரக்கூடிய எந்த வியாதிகளாக இருந்தாலும் கிளைம் பண்ணிக்கலாம். ஒருவேளை அந்த மாதிரி உங்களுக்கு இல்லை, எனக்கு சுகர் ப்ரெஷரே இல்லைன்னா குயிக் ஷீல்டு வாங்க வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக முப்பத்தோரு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு கிளைம் கிடைக்கும். இது போக ஐஆர்டிஏ ரூல்ஸ்னு சொல்லுவாங்க. சில பிரச்சனைகள் ஒரு இருபத்தி நாலு விதமான மேஜர் டிசீஸுக்கு வந்து குறைஞ்சது ரெண்டு வருஷம் நீங்கள் காத்திருக்கணும். இது போக உங்களுக்கு ஆல்ரெடி வியாதிகள் இருக்குது, அடிபட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நீங்கள் கம்பல்சரி மூணு வருஷம் காத்திருக்கணும். இதுதான் வந்து காமனாக வெயிட்டிங் பீரியடு. இதை யாராலையுமே மாற்ற முடியாது. பாலிசியில் இருக்கக்கூடிய தன்மைகள் மட்டும்தான் அதை மாற்றி அமைக்கும். ஸோ அதனால் பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எந்த பாலிசி எது உங்களுக்கு சிறந்தது, எதில் ப்ரீமியம் கட்டலாம். இதில் வந்து ப்ரீமியத்தில் நிறைய வேறுபாடு இருக்குது, அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் பதிவு செய்கிறேன். என்ன வேறுபாடு அப்படின்னா, ப்ரீமியம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றி அமைக்கப்படும். ஏன் சார் இப்படி மாற்றி அமைக்கிறீங்க, ஒரே மாதிரி வைக்க மாட்டேங்கிறீங்களே? ஏன்னா டாக்டர் ஃபீஸு ஒரே மாதிரி வாங்குறதில்ல. ரெண்டாயிரத்தி இருபதில் வாங்கின அந்த ஆப்ரேஷனுக்குரிய காசு இன்றைக்கி இப்போது நடக்கக்கூடிய ஆப்ரேஷனுக்குரிய காசுக்கும் எவ்வளவு வேரியேஷன் இருக்குது அப்படின்றது நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அதுக்கு ஆகக்கூடிய செலவுகளை யார் கொடுப்பா? நீங்கள் தான் கொடுக்கணும். ஸோ நீங்கள் கிள்ளி கொடுங்க, நிறுவனம் உங்களுக்கு கொஞ்சம் அள்ளி கொடுக்கும். இதுதான் நம்மளுடைய கான்செப்ட்டு. ஸோ கொஞ்சமாக நீங்கள் வந்து இஎம்ஐயாக பேமெண்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு உங்களுக்கு தேவை வரும்போது நிறுவனம் உங்களுக்கு முழுமையாக அள்ளி கொடுக்கும். இதுதான் வந்து கான்செப்ட். இதில் இடைப்பட்ட காலத்தில் எவ்வளோ நாள் கட்டணும் அப்படின்னா, உங்கள் ஆயுசு இருக்கிற வரையும் நீங்கள் கட்டி தான் ஆகணும். உங்களுடைய வருமானம் இருக்கிற வரையும் நீங்கள் கட்டி தான் ஆகணும். உங்கள் பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னா உங்கள் பிள்ளைகளுடைய வருமானத்து மூலிமா உங்களை பாதுகாக்கணும். ஸோ எவ்வளவு நாள் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்களோ அவ்வளோ நாளையும் நீங்கள் என்ன செய்யணும், பாலிசிகளை எடுத்தால் தான் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் என்பதை புரிந்து இந்த பாலிசியை எடுங்க. உங்களுக்கு பாலிசிகள் தேவை அப்படின்னா இதில் கொடுத்துருக்க number seven nine zero four two nine three eight three eight, இந்த நம்பரை தொடர்பு கொண்டு பேசுனீங்கன்னா உங்களுக்கு பாலிசிகள் வழங்கப்படும். இதில் நிறையா பேர் கேட்பாங்க, சார் நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, நாங்கள் எங்கேயோ இருக்கோம், பாலிசி எப்படி சார் அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு ஒரே ஒரு கருத்து தான், நீங்கள் ஃபோன் பண்ணி பாலிசி அந்த எடுக்கிறீங்க, என்கிட்ட போட்டிருக்கீங்கன்னே வச்சுக்கோங்களேன், நீங்கள் எங்கேயோ இருக்கிறீங்க, ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் வருது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம், தாராளமாக என்னை கூப்பிட்ட உடனே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே சொல்லிடுவேன். ஸோ ஒரு ஏஜென்ட் அப்படின்றவங்க நீங்கள் ஃபோன் போட்டால் எடுக்கணும், ஓகேங்களா? அதுபோக என்கிட்ட எடுப்பதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, என்னால் நிறைய விஷயங்களை உங்களுக்கு என்ன செய்ய முடியும், கிளைம் ரிலேட்டடான எல்லா விஷயங்களையுமே சப்போர்ட் பண்ண முடியும், உங்களுக்கு நாலேஜ் கொடுக்க முடியும். உங்கள்கிட்ட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து யூடியூப் சேனலே வச்சுருக்கேன். அதில் உங்களுக்கு தெளிவான நிறைய விஷயங்களை பதிவு செஞ்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே என்னால் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ ஒரு ஏஜெண்ட்டாக, சேல்ஸ் மேனேஜராக, பிரான்ச் ரிலேட்டடாக, கிளைம் ஹெட் ரிலேட்டடாக, ஜோனல் ரிலேட்டடாக, ஸோ இந்த மாதிரி அனைத்து விதமான தரப்புலையும் நம்மக்கிட்ட சப்போர்ட்டிவான ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஸோ அதனால் எதை கேட்டாலும் நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஏன்னா எங்கள் மூலியமாக நிறுவனத்திற்கு நிறைய பாலிசிகள் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய வார்த்தைக்கு அங்கே மதிப்பு இருக்குது. ஸோ அதனால் அதை புரிஞ்சுக்கிட்டு பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் தெரியாமல் பாலிசி எடுத்து ஒரு பிரயோஜனமுமே உங்களுக்கு கிடையாது. ஸோ பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பாலிசி எடுங்க.
அதுதான் முக்கியம். அதனால் வெயிட்டிங் பீரியட் தெரியாமல் பாலிசி எடுத்து பிரயோஜனம் இல்லை. ப்ரீமியம் உயர்வு தெரியாமல் பாலிசி எடுத்து பிரயோஜனம் கிடையாது. நாளைக்கு ப்ரீமியம் உயரும் போது நீங்கள் இப்போ எனக்கு வேணான்னு விட்டுட்டு போனால் யாருக்கு நட்டம்? உங்களுக்கு மட்டும்தான் நட்டம். கவ நிறுவனத்துக்கு என்னது லாபம். அப்போ கடைசி வரையும் இதில் வந்து தொத்திக்கிட்டே வந்தால் தான் உங்கள் நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீர்கள், இல்லைன்னா கைவிடப்படுவீர்கள். இதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதை உங்களை காயப்படுத்துறதுக்காகவோ இல்லை வேறு எதுக்காகவோ சொல்லலை, இதுதான் உண்மை. இதை புரிஞ்சுக்கிட்டு பாலிசி எடுப்பது சிறந்தது என்பதை இந்த காணொலியின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தகவலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த பாலிசி உங்களுக்கு வழங்கி உங்களுடன் பயணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.